தலைவர் அவர்களை கட்சி அலுவலகத்திலே அடக்கம் செய்வது தொடர்பாக நீதிமன்றத்திலே மனு செய்து இன்று அதன் மூலமாக முடிவு எட்டப்பட்டது. அந்த மனுவின் மூலமாக எங்களுடைய சொந்த இடமான ஒரு ஏக்கரில் பொத்தூரில் நிலத்தில் வைக்க அடக்கலம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது மட்டுமல்லாமல் சென்னையிலே ஏழாயிரம் அடி கொண்ட பகுதியிலே மணிமண்டபம் கட்டி அதற்கு உண்டான அனுமதியையும் அரசு அதற்கான ஆவணங்களை செய்யுமாறும் நீதிமன்றம் ஆணை வழங்கியிருக்கின்றது. அதில் கல்வி நிலையங்கள், அவருடைய எண்ணப்படி அவருடைய குழந்தைகள் மற்ற குழந்தைகளை எல்லாம் படிக்க வைப்பதற்கு போன்ற ஒரு பொது சேவை நிறுவனங்களை தொடங்கிக் கொள்வதற்கும் அரசாங்கத்திற்கு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. நல்லடக்கம் நல்ல முறையிலே நடைபெறும். பொதுமக்களுக்கு அரசாங்கம் நல்ல விதத்திலே இந்த நிகழ்ச்சியிலே க மறைந்த தலைவருக்கு மரியாதை செய்யும் வகையில் சிறந்த அளவில் நீதிமன்றத்திலே கோஆபரேட் செய்தார்கள் என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய ஆத்மா சாந்தியுடைய அவருடைய விருப்பப்படி அங்கே மணிமண்டபம் எழுப்புவதற்கான சென்னையிலேயே மிகப்பெரிய மணிமண்டபம் எழுப்புவதற்கான அனுமதியும் வழங்கியுள்ளது என்பது சந்தோஷமான செய்தியுடன் இந்த துக்கத்திலும் ஒரு சந்தோஷமான செய்தியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னையில எந்த இடத்துல சார் மணிமண்டபம்? எந்த இடத்துல சார்?
மணிமண்டபம் திருவள்ளூர் மாவட்டம், சென்னையை ஒட்டியுள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பொத்தூர் பகுதியில் சுமார் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு மேல் மணிமண்டப இடத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டு மணிமண்டபம் சென்னையிலே பெரம்பூர் பகுதியிலே ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள இடத்தில் நாங்கள் அனுமதியோடு கட்டிக்கொள்ளலாம் என்று நீதிமன்றத்தில் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அதனால் எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது. அதனால் சென்னையிலேயே வந்து தலைவருடைய ஒரு நினைவிடம் அமைப்பதற்கு மிகவும் சாத்தியமாகவும் பொதுமக்கள் பொதுமக்களும் மற்ற அவருடைய ஃபாலோவர்ஸ் மற்றும் அவருடைய கட்சிக்காரர்கள் அனைவருக்கும் இது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்பதை இந்த வருத்தமான நேரத்தில் கூட இதை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு அனுமதி வழங்கிய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் நல்ல முறையிலே விசாரணை செய்து காலையிலே இன்று எட்டரை மணிக்கு வந்து அதை விசாரணையை முடித்து எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை வழங்கி இந்த ரெண்டே கால் மணி அளவிலே அந்த உத்தரவை தர ஆரம்பித்தார். அது அரசாங்க தரப்பிலும் மிக பெரிய எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களும் அந்த தனியார் இடத்திலே புதைப்பதற்கு அனுமதி கொடுத்தது அல்லாமல் சென்னையிலே மணிமண்டபம் கட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பையும் கொடுத்திருக்கின்றார்கள். அரசு மரியாதை அரசு விருப்பப்படி கொடுக்கலாம் என்பதை நீதிமன்றத்தில் விவாதித்தபோது அரசு மரியாதை என்பது அரசு முறைப்படி கொடுப்பதற்கும் அரசாங்கத்திற்கு நம் நம்முடைய கோரிக்கை ஏற்றால் அவர்களே கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நாங்கள் அதை உத்தரவாக பெறவில்லை. அரசு மரியாதை கொடுப்பது என்பது அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் அவர்களிடம் விட்டுவிடுகின்றோம்.
அரசு மரியாதைக்கு நீங்க விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா?
அரசு மரியாதை அரசு மரியாதை வேணும்னு கேட்டீங்களா?
அரசு மரியாதை விண்ணப்பம் கொடுக்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. மரியாதை என்பது தானால் கொடுப்பது, கேட்டு வாங்குவது கிடையாது. நன்றி.
மரியாதை தானே கொடுக்கணும் சார், கேட்டு வாங்கக்கூடாது சார்.
சார், இறுதி
சரி,
ஆமாம்.
இல்ல சார், ஒரு புரோட்டோகால்னு இருக்குல்ல, ஒரு அரசாங்கத்துக்கிட்ட நம்ம முறையிடுறதுன்றது ஒரு நடைமுறை தானே?
இல்ல வே- வேணும்னு நினைச்சா நீங்க கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ நீங்கள் மற்ற நடைமுறைகள் போல மனு கொடுத்து எங்களுக்கு அரசு நடைமுறை, அதாவது அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை மனு கொடுத்து பெற வேண்டியது அல்ல. அரசே வந்து இதற்கான தகுதியான தலைவர்கள் இருக்கும் பொழுது அவர்களே முன்வந்து கொடுக்கும் உத்தரவு தான் அது அரசு மரியாதை என்பது.
நீதிபதிகள் என்ன சொன்னாங்க சார்?
நீதிபதிகளிடம் முறையிட்ட பொழுது அது அரசுடைய தனிப்பட்ட முடிவு, அரசே தானே முன்வந்து எடுக்க வேண்டிய முடிவு என்று சொல்லிவிட்டார்கள்.
இறுதி ஊர்வலத்துக்கு ஏதாவது பாதுகாப்பு ஏற்பாடு ஏதாவது சொல்லிருக்காங்களா
இறுதி ஊர்வலத்திற்கு சிறந்த முறையிலே போலீஸ் பாதுகாப்பு அளித்து அடிக்கேட் செக்யூரிட்டி அப்படி என்று சொல்லக்கூடிய சிறந்த முறையான பாதுகாப்பை வழங்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த ஊர்வலம் முழுவதும் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது தமிழக Chennai மாநகர காவல்துறை ஆணையருடைய பொறுப்பு என்பதை நீதிமன்றம் உத்தரவாக தெரிவித்துகின்றது.
அதுக்கான நேரம் வந்து சொல்லிட்டீங்களா? அது இறுதி ஊர்வலம் நேரம் கே- சொல்லியிருக்கீங்களா?
இறுதி ஊர்வலம் நேரம் இன்னும் சற்று நேரத்தில் முடிவு செய்யப்படும். ஏனென்றால் இப்போதுதான் உத்தரவு வந்துள்ளது. குடும்ப நண்பர்கள் மற்றும் கட்சிக்காரர்களுடன் ஆலோசனை செய்து இதை இறுதி ஊர்வலத்தினுடைய நேரத்தை அறிவிக்கப்படும். ஆனால் இன்றே நடைபெறும் என்பதை மட்டும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மணிமண்டபம் அமைக்கிறதுன்றது பிஎஸ்பி பார்ட்டி ஆஃபீஸ்க்கு அங்கதானா இல்ல பெரம்பூர்ல வேற இடமா? எது கன்சர்ன்?
பிஎஸ்பி பார்ட்டி ஆஃபீஸ்க்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருக்கிற நிலத்தில் மல்டி ஸ்டோரேஜ் பில்டிங் கூட கட்டிக்கொள்வதற்கு அரசாங்கத்துடைய அனுமதி, அதாவது கட்டிட வரைபட அனுமதி பெற்றால் போதும் என்பதே உத்தரவு.
மணிமண்டபம் தொடர்பா அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன பேசுனாங்க? ஏன்னா பெரம்பூர்ல நீங்க அமைக்கிறதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞருடைய பதில் என்ன?
எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. முறைப்படி ஆவணம் கொடுத்தால் அவர்கள் வந்து உத்தரவை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார்.
Okay, thank you.
Okay sir.
Sir? உங்க name sir?
P Anandan.
கடந்த அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மணி அளவில் வந்து அந்த தமிழ் மாநிலத்தினுடைய B B J P B S P கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வ- வ- வன்முறை வ- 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 வன்முறையாளர்களால் ஆன்டி சோசியல் எலிமெண்டால் வெட்டி கொலை செய்யப்பட்டார்.
B S P.
அதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த கண்டனத்தினுடைய உச்சகட்டமாக அவருடைய நல்ல உ- உடலை அவருடைய ஏரியாவிலே ஏரியாவில் இந்த பெரம்பூரில் உள்ள அவருடைய அலுவலகத்திலேயே வந்து புதைத்து அதை வழிபட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை அரசுக்கு தெரிவித்தோம். அரசு செவி செவிசாய்க்கவில்லை. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்து அந்த மனுவை அவசரமாக எடுத்துக்கொள்ள நம்முடைய தலைவர் இது உயர்நீதிமன்றத்தினுடைய த- இப்போ பொறுப்பு நீதிபதி பொறுப்பு தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள் ஒ- ஒப்புக்கொண்டு அதன் அடிப்படையில் நேற்று நாங்கள் அமிதா சுமந்த நீதிபதியை சந்தித்தோம். அவர்கள் அது போர்ட்போலியோ யாருக்கு வருகிறதோ அவரிடம் வந்தபொழுது என்னிடத்தில் இது விசாரணைக்கு வந்தால் அதை நான் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்கிறேன் என்று எட்டு முப்பது மணி அளவிலும் எங்களை அஹ், எங்களிடம் பேசி அதற்கான அனுமதியை நாங்கள் நான் அலுவலகம் அலுவலகம் கொடுத்தால் ரிஜிஸ்ட்ரி கொடுத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், வி- விசாரிக்கிறேன் என்று கூறினார்கள். ஆனால் இந்த வழக்கு இது அதை சே- இந்த கார்பரேஷன் சம்பந்தப்பட்டதனால் இன்று இன்று அப்ப புவ- ப- நீதிபதி பவானி சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையிலே, பவானி சுப்பராயன் அவர்கள் மு- முன்னிலையிலே அவர்கள் இதற்காக விசேஷமாக காலை எட்டரை மணி அளவிலேயே நீதிமன்றத்தை கூட்டினார்கள். இது அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு எட்டரை மணியிலிருந்து இதுவரை அவர்கள் விசாரித்தார்கள். பல்வேறு அவ- பல்வேறு பல்வேறு வாத பிரதிவாதங்களுக்கு பின்பு இறுதியில் இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு சொந்தமான இடமான போத்தூர் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அவர்களுடைய சொந்த இடத்திலே அவருக்கு சம அவரை அவருடைய உடலை நல்லடக்கம் செய்து அதன் பின்பு அதற்குண்டான சமாதி மற்றும் நினைவிடம் எல்லாம் கட்டுவதற்கு அனுமதியை அரசு அந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கலெக்டரின் அடிப்படையிலே இன்று வழங்கியது. அந்த வழங்கிய உத்தரவை உத்தரவின் அடிப்படையிலே நீதிபதி அவர்கள் இன்று நம்முடைய இறந்து நல்ல நம்முடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலை அவர்கள் அந்த போத்தூர் திருவள்ளூர் மாவட்டத்திலே இன்று நல்லடக்கம் செய்து அதற்கு உண்டான உள்ள வழிமுறைகளையும் செய்வதற்கு அந்த உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த இதற்காக உயர்நீதிமன்றத்துக்கு நாங்கள் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வன்மை இந்த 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 படுகொலையை கண்டி கண்டிப்பதோடு அதில் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் நான் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அரசு மரியாதை, அரசு மரியாதை.
ஆ இவர் சொல்லுவார். அதாவது வந்து என்னாச்சுன்னா நாங்கள் என்ன ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம்னு சொன்னாச்சுன்னா
சொல்லு, கேளுங்க.
இந்த இடத்த ரீபரிட் ரீபரிட் வேணுமா?
அந்த இந்த இடத்த வந்து என்னாச்சுன்னு சொன்னாச்சுன்னா நாங்கள் சொந்தமாக சிட்டியில் ஒரு ஒரு பெரிய இடத்த கண்டு கண்டுபிடிச்சு அதை விற்று விற்பனைக்கு வாங்கி அதில் இந்த உடலை இப்போ வந்து மருவ மருவ புதைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தோம்.
ஆ, ரீபரிட்டும் கொடுத்துருக்கோம்.
அதை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவு போட்டுள்ளார். அதனை அது அதற்கு பின்பும் எங்க நாங்கள் வந்து இந்த அவர் ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய தலைவர், அதற்கு தேசியத்தில் உள்ள நம்முடைய அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் மாயாவதி அவர்கள் வந்து திருமதி மாயாவதி அவர்கள் இங்கே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். அதை போல ராஜீவ்காந்தி rahul gandhi அவர்களும் அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது போன்ற ஒரு தேசிய தலைவருக்கு நீங்கள் அரசு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அரசு அதை பரிசீலிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் அரசு அவருக்கு உரிய மரியாதை செலுத்தி ஒரு அவர் மக்களுக்காக, தலித் மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் வாழ்நாள் புல்லும் இரவும் பகலும் அல்லும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் பாடுபட்டுள்ளார். அதோடு மட்டுமில்லாமல் சட்டக்கல்லூரியில் பல மாணவர்கள் பயில்வதற்கு அவர் மிகவும் உதவி செய்திருக்கின்றார். அந்த நன்றியுள்ள மாணவர்கள் இன்று நன்றியுள்ள மாணவர்கள் வழக்கறிஞராகி இன்றும் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நெஞ்சமெல்லாம் அவருடைய கண்ணீரோடு அவருக்கு அஞ்சலி செலுத்த தயாராக இருக்கின்றார்கள். அதனால் அரசு அவருக்கு உரிய மரியாதையை அரசு மரியாதையை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் நீதிமன்றத்தில் சொல்லியுள்ளோம். நீதிமன்றம் அதை பரிசீலிக்க வேண்டும் என்று அரசுக்கு சொல்லியுள்ளது. அரசும் அதை பரிசீலிக்க வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மணிமண்டபத்துக்கு என்ன கைட்லைன்ஸ்?
மணி மணி மணிமண்டபம் என்னாச்சுன்னா ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இருக்கணும்னு சொன்னாங்க. அதாவது வந்து அதாவது ரெசிடென்சியல் பிளேஸ்ல இருக்கக்கூடாது, குடியிருப்பு பகுதியில் இருக்காம ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து என்னாச்சுன்னா பெரிய இடத்துல நீங்க பிடிக்கணும். ஒரு ஒரு கிரவுண்டு ரெண்டு கிரவுண்டில் இருக்கக்கூடாது. பெரிய இடமா வந்து வாங்கி அதுல நீங்க நல்ல மணிமண்டபம் கட்டணும். இந்த மாதிரி சின்ன ஒரு குறுகிய சந்தில அதெல்லாம் கட்டுறது நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றேன். அதனால.